ஹலோ வியூவர்ஸ், malliserial ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம ராஜேஸ்வரி உயிரையே காப்பாற்றுனது நம்ம மல்லி தான் அப்படின்னே சொல்லலாங்க. என்னங்க சொல்கிறீங்கன்னு நீங்கள் அப்படி கேட்டாலையும் அதுதாங்க உண்மை. ஏன்னு பார்த்தா முழுக்க முழுக்க இப்போ மல்லிக்கு நடந்த அந்த பேராபத்துக்கு முழுக்க முழுக்க காரணமே நம்மளுடைய ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் நம்ம விஜய் தெரிஞ்சுக்கினாங்க. மல்லி கண் முழிச்சா போதும், அவங்க ரெண்டு பேரையும் சும்மாவே விட்டுறக்கூடாது, அவங்க உயிரை நான் தான் எடுக்கணுன்ட்டு நம்ம விஜய் சார் கடும் கோபத்தில் இருந்தார். ஆனால் மல்லி சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் தான் இப்போ எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு அந்த கோவிலுக்கு போகும்போது கூட நம்ம ராஜேஸ்வரி வேணும்னே வம்புக்கு இழுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி மட்டும் அப்போ விட்டு இருந்தால் கண்டிப்பாக ராஜேஸ்வரியோட கதை முடிஞ்சுங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் மல்லி நாம் வளரக்கூடாது, அவங்களுக்கு மேலே வளர்ந்துடவும் கூடாது, நாம் நிம்மதியாகவும் இருந்துடக்கூடாதுன்னு தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் நாம் அவங்க பார்க்க வச்சு நாம் வாழ்ந்து காட்டணும், வளர்ந்து காட்டணும் அப்படின்ட்டு மல்லி சொல்லவே, மல்லி சொல்கிறது கூட கரெக்டாக தான் இருக்குன்ட்டு நம்ம விஜயும் புரிஞ்சுட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் மல்லி மட்டும் சொல்லலைன்னா நம்ம ராஜேஸ்வரிய கதையை முடிச்சிருப்பாருங்க. ஏன்னு பார்த்தா அந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற ஓனர் சொல்லிட்டாரு, செல்வம் இதெல்லாம் பணம் கொடுத்து இப்படி செய்ய சொன்னாங்க, நான் பணத்துக்காக இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு தம்பி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா. அப்போ நம்ம விஜய் சாருக்கு தெரிய வந்துருச்சு, ஓஹோ இதெல்லாம் நம்ம அக்கா காரியோட வேலை தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கினாரு. ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக உஷாராகவும் சேஃப்டியாகவும் இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம ராஜேஸ்வரி விரிகிற அந்த வலையிலெல்லாம் நம்ம மல்லியும் விஜயும் சிக்காது இருந்தால் நல்லாவே இருக்குங்க. இனிமேல் வெயிட் பண்ணி பார்ப்போம்.